ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே அன்புடன் வரவேற்கிறேன்.
எஸ்,
கர்த்தர் நீதிமான பனையை போல செழிக்க பண்ணி லெபனோன்ல இருக்கிற கேதுரு மரங்களை போல வளர பண்ணுவார்.
ஆமென். வளர செய்.
உங்களை செழிக்க பண்ணுவார், உங்களை வளர செய்வார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
உங்களுக்கு ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுகிறேன். வருகிற ஒன்னாம் தேதி வரைக்கும் காலையில அஞ்சரையிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் வளர்ச்சிக்கான ஜெபத்தை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆமென்.
எஸ்,
ஏன் ஜெபிக்கணும்னா, கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறபடியால், அவருக்கு ஆவிக்குரிய விதத்துல எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறபடியால், அதை நாம் மாம்சத்துக்குரிய உலகத்துக்குள்ளாக கொண்டு வருவதற்காக நாம் ஜெபிக்கிறோம், நாம் கட்டளை கொடுக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
As we declare, it shall change our destiny. நாம் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நம்முடைய தலை எழுத்து மாறும், இலக்கு மாறும், வாழ்க்கை மாறும்.
ம்,
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. வருகிற ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் நடைபெறுகிற இந்த ஜெபத்துல வந்து குடும்பமா இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். Now let's go to the word of God.
amen. பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த நாளில உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன என்றால், நீங்க வேறு மனுஷனாய் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார்.
Amen.
இதுவரைக்கும் நீங்க இருந்த உங்க நிலைமையில இருந்து கர்த்தர் உங்களை வேறு மனிதனாய் மாற்ற போகிறார்.
Thank you, Jesus.
ஆமென்.
Oh, thank you, Holy Spirit.
சொல்லுங்க, I am going to be different.
I'm going to be different.
நீங்க உங்க குடும்பத்துல வித்தியாசமா இருக்க போகிறீங்க. உங்களுடைய நண்பர்கள் மத்தியில வித்தியாசமா இருக்க போகிறீங்க. உங்களுடைய சர்ச்ல, உங்களுடைய அயலான் வீடு, நெய்பர்ஸ் வீட்டுக்கிட்ட நீங்க வித்தியாசமா இருக்க போறீங்க. கர்த்தர் உன்னை வித்தியாசமாய் மாற்ற போகிறார். ஆமென்.
Amen.
சொல்லுவாங்க, என்ன இவன் பண்றதெல்லாம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லத்தக்கதாய் கர்த்தர் பஞ்ச காலத்துல எப்படி ஈசாக்க செழிப்பாக்குனாரோ, எப்படி ஒண்ணுமில்லாத நேரத்துல மோசைய கடவுள் மாதிரி காட்டினாரோ, அந்த மாதிரி உங்களை டிஃபரெண்டா கர்த்தர் வழி நடத்த போகிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
நீங்க என்ன பண்ணக்கூடாதுமா, இந்த நாட்கள்ல உங்களை புறஜாதியோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஓ, இவங்க இப்படி உயர்ந்தாங்களே, எனக்கும் இப்படிதான் உயர்வு வருமோ, இவங்களுக்கு இந்த விதத்துல பணம் வந்துச்சு, ஒருவேளை இந்த விதத்துல தான் எனக்கும் பணம் வருமோ அப்படி நீங்க என்ன பண்ணக்கூடாது, உங்களை அவர்களோட ஒப்பிடக்கூடாது.
பெரிய பாவமே அதுதான் அனிதா. நம்ம இன்னொருத்தங்களோட நம்மளை கம்பேர் பண்ண கம்பேர் பண்ண கர்த்தர் நமக்கு வச்சிருக்க ஓட்டத்தை, கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற நன்மைகளை நம்ம என்ன பண்ணணும், குறைச்சு பேசிடுவோம் இல்லையா? Very good.
ம், S, உங்களை மற்றவர்களோடு கூட ஒப்பிடாதீங்க. இந்த நாட்கள்ல கர்த்தர் உன்னை வித்தியாசமாய் நடத்த போகிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அவர் செய்கிறது எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும்.
Yes.
வேதம் சொல்லுகிறது, நீங்கள் நினைப்பதற்கும் நீங்கள் ஜெபிப்பதற்கும் மிகவும் அதிகமா தான் ஆண்டவர் செய்வார்.
எஸ். ம்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, மிகவும் அதிகமாய் செய்வார்.
மிகவும் அதிகமாய் செய்வார்,
சத்தமா சொல்லுங்க, மிகவும் அதிகமாய் செய்வார்.
மிகவும் அதிகமாய் செய்வார்.
டிஃபரெண்டாவும் செய்வார்.
ஆமென். இயேசுவின் நாமத்தினால்.
பிலிப்ப ஊழியத்துக்கு கொண்டு போகும்போது பாஸ்டர் அவர் வனாந்தரத்து வழியா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, அந்த கந்தாகே, அந்த எத்தியோப்பியாவோட ராஜஸ்திரியை வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, பொக்கிஷ சாலையை பாதுகாக்கிறவங்க சொல்ற அவங்க கூட தான் இவர் போவாருன்னு நினைச்சாங்க.
ஜெனரல்.
ஆனா அங்க என்ன நடந்ததுன்னா, அங்க ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் வந்தது.
ஆவியானவர் உள்ள வராரு, அவரை எங்க போகணுமோ அங்க எடுத்து கொண்டு போகிறார், வித்தியாசமாய் நடத்தினார்.
Jesus.
இன்னைக்கு அப்பேற்பட்ட அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாக வேண்டும் என்று இயேசுவின் நாமத்துல கட்டளை கொடுக்கிறேன். ஆமென்.
Amen.
சொல்லுவோம்ல, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, நன்மைகள் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லாம் போயிடுச்சு பாஸ்டர். அப்படிதாங்க இனிமே உங்க கண்ணை பிளிங்க் பண்ணி ஓபன் பண்றதுக்குள்ள கர்த்தர் டிஃபரெண்டா உங்களை நடத்துவார்.
Amen. Amen.
நன்மைகள் உங்களை தேடி வரும்.
Amen. Amen.
எவ்வளோ வேகமாக தீமைகள் உன்னை விட்டு ஓடினதோ அதை காட்டிலும் அதிகமாக நன்மைகள் உன்னை தேடி இந்த நாட்கள்ல ஓடி வரும்.
Jesus. Amen. Amen. Rakalabala. Amen. இயேசுவின் நாமத்தில்.
ஆமென். அதனாலதான் நம்ம ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். காலை ஐந்தரை மணி ஜெபத்துல ஏன் ஆண்டவர் நம்மளை ஜெபிக்க வைக்கிறார்? ஏன் நீங்களாம் இணைந்து கொண்டிருக்கிறீங்க? கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென். இயேசுவின் நாமத்தில்.
ஆமென்.
எஸ்.
சொல்லலாமா? பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின.
பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின.
ஆம், கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதா பண்ண போகிறாரு. இன்னொரு இடத்துல ஒண்ணு கொரிந்தியர்ல வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், தேவன் ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷனோட இருதயத்துல தோன்றவும் இல்லை.
ம். ஆமென். ஆமென்.
இது வரைக்கும் யாருக்கும் இப்படி ஒரு ஐடியாவே வந்திருக்காதுங்க.
ஆமென்.
ஆனா கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற ஐடியா வித்தியாசமா இருக்க போகிறது. உன்னை உயர்த்த வேண்டும் என்று கர்த்தர் போட்டிருக்கிற திட்டம் வித்தியாசமா இருக்கிறது.
ஆமென்.
நீங்க ஒருவேளை ஒரு பேக் ஸ்லைடிங்க ஃபேஸ் பண்ணலாம்.
ஆமென்.
திடீர்னு என்னமோ பின்வாங்கின மாதிரி இருக்கு பாஸ்டர், திடீர்னு எல்லாம் கீழே போன மாதிரி இருக்கு, என்னை விட்டு நீங்கின மாதிரி இருக்கு, நான் இந்த வீடு வாங்கலாம்னு நினைச்சேன், ஆனா திடீர்னு எல்லாரும் கைவிட்ட மாதிரி இருக்கு, எப்படியாச்சும் இந்த பிசினஸ் மேல கொண்டு வரலாம்னு நினைச்சேன், எல்லாரும் கைவிட்ட மாதிரி இருக்கு பாஸ்டர்னு நீங்க சொல்லலாம். அது கைவிடல, அவர்களை போல கர்த்தர் உங்களுக்கு செய்ய விரும்பல, உனக்கு வித்தியாசமாய் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென்.
Amen.
மேல் வீட்டு அறையில பேதுரு சீஷர்களும் மரியாள் எல்லாரும் மேல போகும்போது ஒரு விதமா இருந்தாங்க. ஆனா ஆவியானவர் வந்ததுக்கு பிற்பாடு அவர்கள் கீழே வந்து வேறு மனிதனாய் மாறினார்கள்.
Amen.
ஆமென். சொல்லுங்க, I am going to be different.
I am going to be different.
கர்த்தர் உன்னை வித்தியாசமாய் மாற்ற போகிறார்.
Yes.
ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல கூட, சாரி யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல வேதம் இப்படியாக சொல்லுகிறது பாஸ்டர், பார்வோனுக்கு முன்பாக மோசேவை கர்த்தர் கொண்டு போனார். யாருமே எதிர்பார்க்க பார்த்திருக்க மாட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க கூக்குரலிட்டார்கள். மேபி ஒருவேளை கர்த்தரை குறித்து அதிகமாய் அறிந்தவர்கள் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஆரோனையோ இல்ல லேவியர்களையோ இல்ல ஆசாரியர்கள் வேறு யாரையாவது ஆண்டவர் கொண்டு போவார்னு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத மோசேய கர்த்தர் வித்தியாசமாய் நடத்தினார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல நீங்க எதிர்பார்க்கல, ஆனா கர்த்தர் உன்னை வித்தியாசமாய் நடத்த போகிறார்.
Amen. Yes.
நீங்க திங்க் பண்ணிருக்க கூட மாட்டீங்க, ஆனா அந்த வழியில எல்லாம் ஆண்டவர் உங்களை கொண்டு போக போகிறாரு.
Yes, in Jesus' name.
ஆமென். மோசே என்ன பண்ணார்னா, பார்வோனுக்கு முன்னாடி முதல் முதல்ல போய் நிற்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், முதல்ல போய் அந்த பாம்பெல்லாம் வச்சு பயங்கரமா மேஜிக் எல்லாம் பண்றாங்க. அதே ஆமா ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் பழிக்கல.
Drama, drama போட்டு காமிக்கிறேன்.
செகண்ட் டைம் வந்து பார்வோன் வந்து மோசேய வந்து பேலஸ்க்கு வந்து பார்க்க சொல்லல பாஸ்டர். அவர் எங்க நின்னு நைல் நதியில ஒரு ரோட்ல நின்னு பாக்குறாரு. பேலஸ்ல கூட மோசேக்கு இடம் இல்லைங்க. ஏன்னா மோசேயை நம்பல, இதை காட்டில எங்க கிட்ட இருக்கிற ஆட்கள் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் அவர் அவரே இறங்கி வந்தார். கடைசி அற்புதம் என்ன நடந்துச்சுன்னா அவர் அவரை பலியா கொடுத்த அற்புதத்தை செய்தார். இன்னைக்கு இந்த லாஸ்ட் மினிட்ல நீங்க இருக்கலாம், கடைசி தருவாயில நின்று கொண்டிருக்கலாம்.
ஆமா,
இந்த கடைசி தருவாயில இது வரைக்கும் கர்த்தர் வந்து தவளைகள் அனுப்புறதும் அந்த ஆடு மாடுகள் பலியாகிறதும் சின்ன சின்ன அற்புதங்கள் நடந்திருக்கலாம்.
சின்ன சின்ன அற்புதம்.
அதெல்லாம் கர்த்தருக்கு லேசான காரியம். இனிமே இந்த கடைசி தருவாயில கர்த்தர் செய்யற அற்புதம் எப்படி இருக்கும் தெரியுமாங்க? அவரே இறங்கி வருவார், அவரே இறங்கி வருவார்.
ஆமென். Yes Lord.
மோசேக்கு என்ன பண்றாங்கன்னா பலி கொடுக்கிறார், பலி கொடுக்க சொல்றார், சங்கார தூதனை கடந்து போக பண்றார். இதெல்லாம் எங்கேயுமே நடக்காத ஒரு காரியம்.
நடக்காது.
இன்னைக்கு அதுதான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். யாருக்கும் நடக்காத அற்புதங்கள், யாரும் அனுபவிக்காத நன்மைகளை கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு செய்வேன் என்று கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்க ஜெபிக்கும் பொழுது அதுதான் ஆண்டவர் சொன்னார், யாருக்கும் செய்யாததை இன்னைக்கு ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ண என் பிள்ளைகளுக்காக நான் செய்ய போறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென். நீங்களே சொல்லுவீங்க, இப்படி ஒரு காரியம் நடந்ததான்னு வரும் காலத்துல சொல்ற அளவுக்கு கர்த்தர் உனக்கு வித்தியாசமான காரியங்களை செய்ய போகிறார்.
விசுவாசிக்கிறோம்.
ஆமென், ஆமென்.
Yes, I believe it in Jesus.
ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் பார்வோன் ஆட்டம் காட்டுறாரு. பார்வோன் சொல்றாரு, நீ பரவாயில்ல, நீ நீ ஜனங்களை எடுத்துட்டு போய்க்கோ. மூணு தடவை சீட் பண்றாரு பாஸ்டர். ஃபர்ஸ்ட் டைம் அங்க இருள் உண்டாகுது. இருள் உண்டான உன்ன வேதம் சொல்லுகிறது, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யாத்திரை ஆகமம் பத்தாம் அதிகாரம். Thank you Jesus. எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் வித்தியாசமா என்னை நடத்த போகிறார்?
ஆமென். கர்த்தர் என்னை வித்தியாசமாய் நடத்த போகிறார்.
வாசிக்கிற யாத்திரையாகமம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவன் பார்வோனை விட்டு புறப்பட்டு போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அங்க என்ன நடந்துச்சுன்னா பாஸ்டர், அங்க ஒரு காரியம் வெட்டுக்கிளி பயங்கரமா வர ஆரம்பிக்குது. பார்வோனோட இருதயம் என்ன ஆகல, ஆஹ் ஆமா அசையில.
அசையல்.
அப்ப என்ன பண்றாரு, போய் ஆண்டவர்கிட்ட உட்கார்றாரு. ஏன்னா வேற வழியே இல்ல, கர்த்தரை நம்பின தவிர வேற வழியே மோசேக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இல்ல. கர்த்தர்கிட்ட போய் உட்காரும் பொழுது கர்த்தர் செய்த காரியத்தை நான் வாசிக்கிற உங்களுக்காக. அப்பொழுது கர்த்தர் மகா பலத்த மேல் காற்றை வீசும்படி செய்து அந்த வெட்டுக்கிளிகளை அடித்து கொண்டு போய் செங்கடலிலே போட்டது. எகிப்தின் எல்லை எங்கும் ஒரு வெட்டுக்கிளியாகிலும் மீதியாய் இருக்கவில்லை. என்ன நடந்துச்சுன்னா பாஸ்டர், ஒரு கீழ்காற்றை கர்த்தர் அனுப்பிச்சாரு. இந்த காலை வேளையில உனக்காக கர்த்தர் ஒரு கீழ்காற்றை அனுப்புவார். சொல்லுங்க, கீழ்காற்று, கீழ்காற்று, the breath of my Jesus.
ஆமென். கீழ்காற்று, கீழ்காற்று. The breath of my Jesus.
ஆமா ஆமா, கர்த்தருடைய சுவாச காற்ற, கர்த்தருடைய சுவாச காற்ற.
சுவாசம். ஆமென். ரூவா காற்று.
ஆமென், ஆமென், கரெக்ட் பாஸ்டர். காற்ற உங்க மேல வீச பண்ண போகிறாரு.
ஆமென்.
எங்கெல்லாம் உங்களுக்கு ஆட்டம் காட்டி கொண்டு இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கர்த்தருடைய காற்று வீச செய்ய போகிறார்.
Thank you பா.
ஆமென். சொல்லுங்க, காற்று வீச போகிறது.
காற்று வீசட்டும்.
எல்லா இடத்துலயும் எங்க ஜனங்க மோசேவ அப்படியே கரிச்சு கொட்டுறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அந்த நேரத்திலேயோ கர்த்தர் கீழ் காற்றை வீசுகிறார். காடைகள் வந்து ஒவ்வொரு கூடாரத்துக்கு மேல விழுந்துதான். இந்த காலை வேளையில உங்களுக்கு ஆட்டம் காண்பிக்கிற சில ஆட்களுக்கு மேலாக கர்த்தர் கீழ் காற்றை வீச செய்வார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, ரூவா காற்று.
ரூவா காற்று, ரூவா காற்று.
ஆமா, சத்தமா சொல்லுங்க, ரூவா காற்று. உங்க மேல கர்த்தர் காற்று வீச பண்ண போகிறாரு. நீங்க அதை உணர்றீங்களா?
ஆமென். Yes.
Feel பண்றீங்களா?
Yes.
Right now நீங்க வீட்டுல உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு மேலாக இந்த அபிஷேகத்தை பேசுகிற ஒரு கீழ் காற்று, நடுங்க வைக்கிற ஒரு காற்று உங்களுக்கு மேலாக வீசட்டும் என்று இயேசுவின் நாமத்துல கட்டளை கொடுக்கிறேன்.
Jesus name.
ஆமென், ஆமென். அடுத்ததாக என்ன நடந்தது? எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் பாஸ்டர், இருபத்தி ரெண்டாவது வசனம். மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான், அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. இந்த அற்புதத்தை நான் ரொம்ப விரும்பி நானு இந்த அற்புதத்தை விரும்பினேன். ஏன் தெரியுமாங்க? எல்லா பக்கம் இருள் இருந்தது. ஆனா வேதம் சொல்லுகிறது இருபத்தி மூன்றாவது வசனம், மூன்று நாள் மட்டும் ஒருவர் ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம்மிடத்தை எழுந்திருக்கவும் இல்லை. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோ வெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது. ஒவ்வொருத்தரோட வீட்டுக்கு முன்னாடி வெளிச்சம் இருந்ததாம் பாஸ்டர். வாசஸ்தலம்னா என்ன அர்த்தம்?
வீடு.
வீட்டுக்கு முன்னாடி. பாருங்களேன், எகிப்து ஜனங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி இருள், ஆனா இஸ்ரவேல் ஜனங்க வீட்டுக்கு முன்னாடி வெளிச்சம்.
அப்ப வந்து சூரிய லைட்டே கிடையாது.
ஆமா, எஸ், த்ரீ டேஸ்.
ஏன்னா சூரியன் தான் மறைக்கப்பட்டிருக்குல்ல.
ஆமா, ம் ம்
அப்ப வாசஸ்தலங்களுக்கு முன்பாக மட்டும்தான் வெளிச்சம். அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு தனி சூரியனையே உருவாக்குவார்.
ஆமென், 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 ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, பர்சனல் சன் கர்த்தர் உருவாக்குவாரு.
பர்சனல் சன்ன கர்த்தர் உருவாக்குவார்.
கர்த்தர் உங்களுக்குன்னே சில காரியத்தை செய்வார்.
ம்
உங்களுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஓபன் பண்ணுவார். உங்களுக்குன்னே ஒரு தனி காரியங்களை செய்வார். ஆமென். இங்க பாருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்ததுல ஆயிரம் வழிகளை வைத்திருக்கிறார் என்பதை நீங்க மறக்காதீங்க.
ஆமென், ஆமென், ஆமென். ஆமா பிரியமானவர்கள்,
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களை பர்சனலா அவமானப்படுத்தின பார்வோன்களுக்கு முன்பாக, எகிப்தியர்களுக்கு முன்பாக உனக்குன்னு ஒரு தனிப்பட்ட வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, பர்சனல் லைட்.
Personal light.
ஆமென்.
இங்க பர்சனல் லைட் உண்டானது. இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்றேன், உனக்கு வெளிச்சமாய் உன்னுடைய வாசஸ்தலத்துல உங்களுடைய ஹால் ரூம்குள்ளாக கர்த்தர் வருகிறார்.
Yes. Thank you, Pa.
ஆமென்.
Amen.
இந்த லைட் என்ன பண்ணுச்சுன்னா பாஸ்டர், இவங்களை பயப்பட வச்சுதான்.
Mm.
யார பயப்பட வச்சுதான்? எகிப்து தேசம் முழுவதும் பயந்து நடுங்கி கூக்குரலிட்டார்களாம்.
Yes.
எந்த நேர எந்த தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் கூக்குரலிட்டார்கள் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டதோ அதே மூன்று நான்கு அதிகாரத்துக்கு பிற்பாடு எகிப்து தேசம் எங்கும் கூக்குரலின் சத்தம் வந்தது.
Amen.
இஸ்ரவேல் ஜனங்களுடைய சத்தம் அல்ல, எகிப்து ஜனங்களுடைய சத்தம்.
Amen.
கர்த்தர் உனக்காக வெளிச்சமா வந்து நின்னாருன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் பயப்பட ஆரம்பிப்பாங்க.
Yes.
ஆமென். இன்னைக்கு கர்த்தர் உனக்கு வெளிச்சமாய் இறங்குகிறார்.
கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிற இடத்துல கர்த்தர் லைட்டை கொண்டு வருகிறார். ஆமென்.
ஆமென்.
லைட் என்பது அண்டர்ஸ்டாண்டிங். நீங்க அடிக்கடி எங்களுக்கு கத்து கொடுத்திருக்கீங்க பாஸ்டர்.
எஸ்.
லைட் என்பது நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி ஒரு சோலார் லைட் இல்ல, ஒரு டியூப் லைட் இல்ல, அது it's understanding. ஆமென். கர்த்தர் சில அண்டர்ஸ்டாண்டிங் உங்க லைஃப்ல உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் வெளிச்சம் உண்டாக போகிறது.
ஆமென்.
எங்கெல்லாம் இருள் இப்ப காணப்படுகிறதோ ரைட் now உங்களுக்கு முன்பாக அந்த இருளான காரியங்களை கொண்டு வாங்க. Whatever it may be, ஒருவேளை உங்க பொருளாதாரமா இருக்கலாம், உங்க வேலையா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், எதெல்லாம் இருளாய் காணப்படுகிறதோ right now bring it in before of your eyes. Amen.
ஆமென்.
இங்க உங்க கண்களுக்கு முன்பாக அதை கொண்டு வாங்க இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே அந்த இருளாய் இருக்கிற எல்லா காரியமும், நீங்க எதை இருளாய் இப்ப நீங்க பார்க்கிறீங்களோ அது எல்லாம் இயேசுவின் நாமத்துல ஒரு வெளிச்சமாய் மாறுவதாக, வெளிச்சமாய் மாறுவதாக.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ராக்கல பலதர பல.
நீங்க இல்லைன்னா இனி வாழ்க்கையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கூக்குரல் உண்டாக போகிறது.
ஆமென்.
நீங்க என்ன சொல்றீங்க பாஸ்டர்?
ஆமா, கர்த்தர் உங்களுக்குன்னு தனியா ஒரு காரியத்தை ஓபன் பண்ணுவார்.
எஸ். ஆமென்.
உங்களுக்குன்னு ஒரு தனியான நன்மைகளை தருவார். ஆமென்.
டிஃபரண்டா. ஆமென், ஆமென், ஆமென்.
பர்சனலா ஒரு நன்மையை தரப்போகிறார். இன்னைக்கு தனிப்பட்ட விதத்துல உனக்கு ஒரு உயர்வு உண்டாகும்.
எஸ்.
நீங்க ஜூன் ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்குறதுக்கு முதல் பதிலாக இந்த மே இந்த கடைசி நாட்கள் இன்னைக்கு ஏதோ ஒரு நன்மையை, இன்னைக்கு ஒரு அதிசயத்தை, இன்னைக்கு ஒரு மேன்மைகளை, இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருவார்.
ஆமென், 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 ஆமென். Amen. I receive it. I receive it. Yes. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, today personal blessing.
Today personal blessing.
இன்னைக்கு ஒரு தனிப்பட்ட நன்மையை கர்த்தர் உன் தலை மேல ஊற்றுவார்.
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு தனிப்பட்ட நன்மையை கர்த்தர் ஊற்றுவார். இது ஒரு அபிஷேகங்க.
ஆமென்.
இது ஒரு தனித்துவ அபிஷேகம்.
எஸ்.
இது கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு மாத்திரம் தான் நடக்கும்.
ஆமென்.
எல்லாருக்கும் இந்த பூமியில நடக்காது. பத்து பேர் ஒரே மாதிரி இருப்பான், ஆனா கர்த்தரை நம்புறவன் மட்டும் வித்தியாசமா இருப்பான்.
எஸ்.
யோவான் வனாந்தரத்துல போய் ஊழியம் செய்யறாரு. என்ன நடக்குது? யோவான் வித்தியாசமாய் காணப்பட்டார். பேதுரு எந்திரிச்சு வந்து நின்னு பேசுறாரு. வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல, அவர்கள் அவர்கள் பாஷையில் பேசுகிறதை போல காணப்பட்டது. அப்போ வித்தியாசமாய் காண்பிக்கிற ஒரு அபிஷேகம் உங்களுக்கு மேலாக இந்த காலை வேளையில கர்த்தர் ஊற்றுகிறார்.
ஆமென்.
வித்தியாசமாய் காண்பிக்கிற அபிஷேகம், வித்தியாசமான பொறுப்புகளை உங்க கரங்களில் கொடுக்கிற ஒரு அபிஷேகம், வித்தியாசமான ஆர்டர்ஸ், வித்தியாசமான உயர்வுகள் உங்களை தேடி வருகிற ஒரு அபிஷேகம் ரைட் now உங்களை லொகேட் பண்ணட்டும் என்று இயேசுவின் நாமத்துல நாங்க இரண்டு பேரும் இணைந்து கட்டளை கொடுக்கிறோம்.
ரபல ஷபரகல பலதுரபல. ஆமென்.
ஆமென், ஆமென். அது வரைக்கும் பயந்த சீஷர்கள் அவங்களுக்கு வித்தியாசமா நடந்தது பாஸ்டர். எப்படி நடந்ததுன்னா, பவுல் படகுல ஏறுறாரு. அது வரைக்கும் படகுல ஏறின அத்தனை சீஷர்களும் காற்று வந்தப்போ பயந்தாங்க. ஆனா இவர் படகுல ஏறும் பொழுது வித்தியாசம் என்ன வித்தியாசம்னா, அதே படகுல அதே மாதிரி காற்று, அதே மாதிரி புயல் வருது, படகே ரெண்டா உடைஞ்சிச்சு. ஆனாலும் அவர் கவலையே படல. வித்தியாசம். உனக்கு கர்த்தர் வித்தியாசமான காரியங்களை செய்வார். ஆமென்.
ஆமென்.
வித்தியாசமான டெவில் தான் உன்னையும் தேடி வரும். ஆமென்.
ஆமா.
ஏன்னா நீங்க வித்தியாசமான காரியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆமென்.
சொல்லுங்க, my calling is different.
My calling is different.
My calling is different.
My calling is different.
ஆமா, அவங்களுக்கு ஆண்டவர் அப்ப- அப்படி அற்புதம் செஞ்சாரு, உனக்கு வித்தியாசமா தான் செய்வாரு. ஏன்னா உன்னை வித்தியாசத்துக்காகவே கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
Amen.
ஆமென். வேதாகமத்துல எல்லாத்தையும் ஆண்டவர் அப்படிதான் பாஸ்டர் தெரிந்து கொண்டார். என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? கடைசியாக எகிப்து மேலாக ஒரு அற்புதம், ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்தாரு. வாசிக்கிற யாத்திரையாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, ஆ, ராபாஷாக ஈசோப்பு கொழுந்துகளினால் கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் ரத்தத்தில் தோய்த்து அதில் இருக்கும் அந்த ரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேற்சட்டத்தின் வாசல்களின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள். விடியற் காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம். இங்கேயும் வாசல் தான் பாஸ்டர் ஆண்டவர் கொண்டு வராரு. கர்த்தர் என்னைக்குமே என்ட்ரன்ஸ்ல ரொம்ப ஆண்டவர் அற்புதமா செய்வார்.
வெளிச்சம் வாசல்ல, ரத்தம் வாசல்ல, பாதுகாப்பு வாசல்ல.
ஆமா ஆமா ஆமா, வேதம் சொல்லுகிறது புதிய ஏற்பாட்டை வெளிப்படுத்தின விசேஷம்ல, இதோ உன்னுடைய வீட்டு வாசலுக்கு முன்பாக நின்னு என்ன பண்ணி கொண்டிருக்கிற, தட்டி கொண்டிருக்கிறேன்.
கதவை தட்டு.
ஆமென். உங்களுக்கு கர்த்தர் என்ட்ரன்ஸ்லயே அற்புதம் செய்ய போகிறாரு.
ஆமென்.
ஆமென். இனிமே நீங்க பார்த்த அற்புதம் எல்லாம் உங்க வாழ்க்கையில பாதியில அப்புறம் அற்புதம் நடந்திருக்கலாம். ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு பாதியில அற்புதம் நடந்திருக்கலாம். ஆனா இந்த மாதத்துல இருந்து கர்த்தர் ஆரம்பத்திலேயே அற்புதம் செய்ய போகிறாரு. ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும்.
சம்பூர்ணமா.
ரைட் now இந்த ஆரம்பத்திலேயே அற்புதம், இந்த அனாயிண்டிங்க நீங்க ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஆமென்.
ஆமென்.
இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் பொழுது நீங்க சொல்லணும், கர்த்தர் ஒன்னாம் தேதியே எனக்கு அற்புதம் செய்துட்டாரு பாஸ்டர், ஒன்னாம் தேதியே எனக்கு வராத நன்மைகள் வந்துருச்சு, ஒன்னாம் தேதியே நான் நினைச்சு பார்க்காத ஆர்டர் என்னை தேடி வந்தது நீங்க சொல்ற அளவுக்கு கர்த்தர் என்ட்ரன்ஸ்லயே அற்புதம் செய்ய போறாரு.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, starting miracle, beginning miracle.
Starting miracle, பிகினிங்லே மிரக்கல்.
ஆரம்பத்திலே கர்த்தர் ஒரு மிரக்கல கர்த்தர் செய்ய போகிறாரு.
ஆமென். ஆமென்.
கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா ஆரம்பத்திலே உங்க கரம் பிடிக்கிறது. ஆமென். சொல்லுங்க, என் கரத்தை அவர் பிடித்திருக்கிறார், என்னை அவர் விடமாட்டார்.
என் கரத்தை அவர் பிடித்திருக்கிறார், என்னை அவர் விடமாட்டார்.
ஆன்லைன்ல ஜாயின் பண்ணிருக்க ஒவ்வொருவர் மேலாக நான் பார்க்கிறேங்க, ஒரு வித்தியாசம்ன்ற அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். ஏன் தெரியல, ஒரு வித்தியாசம் எல்லாத்தையும் இனிமே வித்தியாசம் நீங்க பார்க்க போகிறீங்க. அதனாலதான் ஆரம்பத்திலேயே அற்புதத்தோட உள்ள நுழைய போகிறீங்க. ஆமென்.
ஆமென்.
இனிமே நீங்க எப்படி செங்கடல் கானானுக்கு பிரயாணம் ஆரம்பிச்சதுல இருந்து அற்புதம் ஆரம்பிச்சதோ, அதே போல உங்களுடைய நல் வாழ்க்கைக்கு ஆரம்பமே அற்புதத்துலதான் ஸ்டார்ட் ஆக போகுது. இனி கண்ணீர்ல ஸ்டார்ட் ஆக போறது அல்ல, இனி வந்து கவலையில ஸ்டார்ட் ஆக போறது இல்ல, அற்புதத்துல கர்த்தர் உன்னை நடத்த போகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
Thank you Jesus.
கர்த்தர் சொல்லுகிறார், என் சபையை நான் கட்டுவேன், பாதாள வாசல்கள் மேற்கொள்வதில்லை.
பாதாள வாசல்கள் மேற்கொள்வதில்லை. ஆம்.
இன்னைக்கு உங்களுக்கு என்ன கெட்ட செய்திகளை மனுஷங்க உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல.
Amen, amen, amen. Yes, yes.
ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், பிசாசின் சேனைகள், பிசாசினுடைய வல்லமைகள் உங்களை prevail பண்ண முடியாது, உங்களை ஜெயிக்க முடியாது, உங்களை தோற்கடிக்க முடியாது, உங்களை மடக்கி வைக்க முடியாது.
Amen, amen. Araba shaga laba raba laba raba. Riba nama shaka laba raba laba. Yes, the name of Jesus.
ஏன்னா உங்களுக்குள்ளாக இருக்கிற தேவனின் வல்லமை உலகத்தில் இருக்கிற பிசாசுகளின் வல்லமையை காட்டிலும் பெரித வல்லமை.
Amen, amen, amen. Amen, amen.
உங்களுக்குள்ளாக இருக்க தேவனின் வல்லமை மனுஷனுடைய அதிகாரங்களை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார்.
Different, different, டிஃபரெண்டா நடத்துவார்.
இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், பார்வோன் மோசேவோட சண்டை போட்டான், மோசே பார்வோனை ஜெயித்தான்.
ஆம், ஆம்.
இன்னைக்கு உங்ககிட்ட படை இல்லாமல் இருக்கலாம், உங்ககிட்ட பட்டயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனா உங்க தலையில படைத்த அபிஷேகம் இருக்கிறது.
ஆமென். ராபா ஷாகா லாகா. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
படைத்தவருடைய அபிஷேகம்.
ஆமா, இந்த நாளில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் தருகிறார்.
I'm going to be different. Yes.
இந்த நாளில கர்த்தர் ஒரு அதிசயத்தை தருகிறார். புயல் அடித்ததுக்கு, காற்றடித்ததற்கே பேதுரு நாங்க சாகுறோம் அக்கறை இல்லையா என்று சொன்ன பேதுருக்கு மத்தியில புயல் அடித்தது மாத்திரமல்ல, படகே உடைந்தாலும் பயப்பட மாட்டேன்னு பவுல் சொல்லல, பயப்படாதீங்கன்னு ஜனங்களுக்கு சொல்லத்தக்கதாக ஒரு விசுவாசத்தின் அதிகாரம் உள்ள ஆவிக்குரிய மனிதனாய் மாத்தினாரே.
Yes. ஆம். ஆமென், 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 ஆமென். ஷபா லாகா ராபா ராபா. எஸ். ராகா ராபா.
அப்படிதான் உங்களை மாத்துகிறார்.
ஆம், ஆம்.
நீங்க ஒரு வேறே மனிதர். ஆமா, கமெண்ட் பண்ணுங்க, நான் வேற மனுஷன், நான் வேற மனுஷி, I am a different person.
ஆமென். நான் வேற மனுஷன், நான் வேற மனுஷி. I'm a different person.
எல்லாருக்கும் வியாதி வந்தா மரணம் வரல, உங்களுக்கு வியாதி வந்தா வியாதிக்கு மரணம் வரும்.
Yes. Amen.
எல்லாருக்கும் கடன் வாங்கினா கட்ட முடியாம போகலாம். நீங்க கடனை வேரோட பிடுங்கி வீசி அநேக ஜனங்களுக்கு பண உதவிகளை செய்வீங்க.
I'm different. I'm different. Yes. Amen. Amen. Amen.
எல்லாருக்கும் பாருங்க, எல்லாருக்கும் ஃபெயிலியர் வந்தா முடங்கி உட்கார்ந்துருவாங்க.
Amen.
உங்களுக்கு ஃபெயிலியர் வந்தா Success கர்த்தர் கொடுப்பாரு.
Amen. திரும்ப எழும்புவார்.
ஏன்னா நீங்க வேற ஒரு மனிதனா இருக்கிறீங்க.
Amen. Amen. I'm different. I'm different.
அதனாலதான் பவுல் சொல்லுறாரு, எப்பக்கம் நொறுக்கப்பட்டும் நாங்கள் ஒடுங்கி போவதில்லை.
I'm different. Yes. Amen.
உங்களால ஒடுங்க முடியாது, உங்களால அழிக்கப்பட முடியாது, உங்களால கெட்டு போக முடியாது, நீங்க அழிந்து போகவே முடியாது.
Hallelujah. Hallelujah. Amen. Amen.
ஏன்னா நீங்க அழிந்து போகிற பொருட்களால் உருவாக்கப்படல, நீங்க தேவனுடைய வார்த்தையினால் உருவாக்கப்பட்டிருக்கீங்க, ஆவியினால நிரப்பப்பட்டிருக்கீங்க.
Amen. Yes. Amen. Rabba Shaga Laba.
அவருடைய அனுக்கிரகம் உங்க மேல இருக்கிறபடியால்.
Riba Laga Rabba Shaga Laba.
ஆமென். மேல் காற்று எகிப்தை அலக்களித்தது, கீழ்காற்று இப்ப இஸ்ரவேலர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தது.
Yes. கீழ்காற்று. Yes. Amen.
ஒரே காற்று தான், மேல அடிச்சா எகிப்து க்ளோஸ், கீழே அடிச்சா இஸ்ரவேல் ஜனங்களுடைய தாகத்தை தீர்த்ததை போல கர்த்தர் காற்றை அனுப்பி எகிப்தை அழிக்கவும் வல்லவராயிருக்கிறார், உன்னை வாழ வைக்கவும் வல்லவராக இருக்கிறார்.
Amen. Yes. வாழ வைக்கும் வல்லவராய் இருக்கிறார். ஆம்.
சொல்லுங்க, என்னை இன்றைக்கு வாழ வைப்பார்,
என்னை இன்றைக்கு வாழ வைப்பார்.
வாளாக்காமல் உன்னை வாழ வைப்பார். சொல்லுங்க, என்னை வாளாக்காமல் வாழ வைப்பார்.
ஆமென். வாழா என்னை வாளாக்காமல் வாழ வைப்பார்.
நிறைய நேரம் பிசாசுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? உன்னை எப்படியோ வாளாக்கணும்னு ட்ரை பண்றான், உன்னை எப்படியோ ஒண்ணுமில்லாம ட்ரை பண்றான், உன்னை எப்படியுமே ரெடியூஸ் பண்ணணும்னு ட்ரை பண்றான்.
Yes. Yes.
ஆனா இந்த நேரத்துல அபிஷேகம் அந்த நுகத்தை உடைத்து வாழ வைக்கிற வல்லமையை கர்த்தர் தருகிறார்.
Amen, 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 amen. Araba shaga laba raba.
ஆமென். கமெண்ட் பண்ண, I am going to live, I am going to live.
I'm going to live. I'm going to live.
நான் வாழ போறேன்.
நான் வாழ போறேன்.
வாழ வைக்கிற தேவனோடு கூட இருக்கிறார்.
ஆ, வாழ வைக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
ஜெபிக்கலாமா?
ஆமென், ஆமென்.
கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
ஷாகா லாபா ராபா.
உம்முடைய கிருபை எங்க வாழ்க்கையில் இருக்கப்பா, உம்முடைய அபிஷேகம் எங்க வாழ்க்கையில் இருக்கப்பா.
Yes. Amen.
மோசே போல எங்க கையில பட்டயம் இல்லாம இருக்கலாம், எங்களுக்கு பின்பாக படைப்பு அன்னுரை ஒரு படை இல்லாம இருக்கலாம், ஆனா எங்க உள்ள படைத்தவர் இருக்கிறபடியால் ஆண்டவர் எகிப்தை உடைக்க நீர் வல்லவர், சேனைகளை மூழ்க பண்ண வல்லவர், பார்வோனின் தலைச்ச பிள்ளையை சங்கரிக்க வல்லவர்.
Amen.
எங்களுக்கு வெற்றி தர நீர் ஆயத்தமா இருக்கிறீர்.
Amen.
நாங்க சோர்ந்து போகாமல் அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
Amen. Amen. Yes. அழைத்து
பத்து அற்புதம் செய்கிறனே பார்வோன் விடமாட்டேன்றானேன்னு நாங்க பின் வாங்காமல் நாங்க நிலைத்து நின்று எங்க ஜெயத்தை எங்களுடைய யுத்தத்துல நாங்க பின்வாங்காமல் நிலைத்திருக்கும் பொழுது கானான் தேசம் பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசத்தின் வாழ்க்கையை நீர் எங்களுக்கு நிச்சயம் தருவீர்கள்.
Amen. Shaba Baba Bala Karaba. Amen. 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 Yes, Jesus.
எங்கெங்கெல்லாம் எங்க ஜனங்க வெக்கப்பட்டு பார்வோனை நாளே அவமானப்படுத்தப்படுத்திருக்கிறார்களோ இவர்கள் அந்த இடத்துல எல்லாம் கனப்பட கர்த்தர் கிருபை தாங்க.
Hallelujah. ஏசப்பா. ஆமா ஆண்டவரே, அங்கெல்லாம் நீங்க கனப்படுத்துங்கப்பா.
இன்றைக்கு ஒரு வேறே மனிதனுடைய அபிஷேகம் அவர் மேல இறங்கி வர வேண்டும் என்று ராஜா உம்முடைய அபிஷேகத்துல நிரப்பப்படுவார்கள்.
ஆமென். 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 Yes. Yes.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
பிரியமானவர்களே, வேற மனிதனுடைய அபிஷேகத்தை கர்த்தர் தருகிறார்.
Amen.
உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் என்ன வேற மனிதனுடைய அபிஷேகம் தெரியுமா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி அக்னியில போடும் பொழுது தேவன் அங்க வந்து நின்றார். எப்படி வந்து நின்னா தெரியுமா? நான்காவதாக மனுஷனை போல வந்து நின்றார். இன்னைக்கு நான் சொல்லுகிற உங்களுக்குள்ளாக இருக்கிற அபிஷேகம் இயேசு கிறிஸ்துவின் அபிஷேகம், the highest and the holistic anointing of God.
Amen.
தேவனுடைய முழுமையான அபிஷேகம் உங்களுக்குள்ளாக வந்து இறங்கி நிற்கும். ஆமென்.
Amen.
நீங்க பிசினஸ் மேனா இருந்தாலும் நீங்க பெரிய காரியங்களை செய்வீங்க.
Amen.
நீங்க ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் பெரிய காரியங்களை செய்வீங்க. நீங்க சொல்ல நான் வெறும் ஹவுஸ் ஒய்ஃப் தான் பிரதர், கிடையாது. உங்க குடும்பத்தை பாதுகாக்கிற, உங்க குடும்பத்துக்கு நன்மையை கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் கதவா இருக்க போறீங்க.
Amen. Amen.
நீங்க வெறும் பிள்ளைகளா இருந்தா நான் சின்ன டீனேஜ் தான் பாஸ்டர் நினைச்சீங்கன்னா இல்லைங்க. உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாத்துவார். உங்க குடும்பத்தை உன்னை வச்சு மாத்துவார்.
Amen.
நீ சிறு யோசேப்பா இருப்ப, நீ சிறு தாவீதா இருப்ப.
Amen.
தேசத்தை பாதுகாக்கிற, தேசங்களை பாதுகாக்கிற, வெகு ஜனங்களை பாதுகாக்கிற பலத்த கிருபைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தந்து வேறே மனிதனாய் மாத்துகிறார்.
Yes. Amen.
கமெண்ட் பண்ணுங்க, different man, different man, different man.
Amen. I'm a different man, different man, different man.
Faith கிளினிக்கை முடிச்ச உடனே ஒரு பெரிய விசுவாசம் இருக்கணும். நான் இதை கேட்கறதுக்கு முன்பாக கவலைப்பட்டவனா இருப்பேன், ஆனா இப்போ விசுவாசத்துல இருக்கேன்.
Um,
இதை கேட்கறதுக்கு முன்பாக ஃபியர்ல இருந்தேன், ஆனா இப்ப ஃபேவர்ல இருக்கேன்.
yes.
இதை கேட்கறதுக்கு முன்னாடி ஃபியர்ல இருந்தேன், இப்ப ஃபெய்த்ல இருக்கேன். இதை கேட்கறதுக்கு முன்னாடி நான் ஃபெயிலியர்ல இருந்தேன், இப்போ என் வாழ்க்கை சக்சஸ்ல இருக்கு.
Amen. Sis. Um, amen.
ஆமென். You are blessed.
You're blessed.
நாளை காலை அஞ்சரைல இருந்து ஆறரை மணி வரைக்கும் பெருக்கத்துக்கான ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில பெருக்கம் உண்டாகும். ஆமென்.
Amen. Amen.
Call me back with a testimony. You are blessed.
Yes. You're blessed.
Bye bye.
Bye-bye.